வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து அப்படியே சரண்யாவோட பாப்பா வந்து தேடலான்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. எங்கே போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரவங்க நம்ம வெற்றியும் சரண்யாவும் வந்து பார்த்தா அவங்களுக்கும் வந்து சரியாக வந்து தெரில. அதுக்குள்ளே அவங்க ஆட்டோ ஏறி அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க போல இருக்கு. எப்படா இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வெற்றியும் அந்த இடத்துல. உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. சக்தி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. என்னக்கா இப்படி பண்ணி வச்சுட்டீங்களே, கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? இப்போ குழந்தைக்கு வந்து செயின் போடலன்னு யார் அழுதா? அதுவும் டாலர் வச்ச செயின் வந்து வாங்கி கொடுத்தனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. டேய் உன்னால தான்டா பாப்பா வந்து காணா போயிடுச்சு, இனிமேட் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், வந்தால் பாப்பாவோட வா, இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு ஓடு அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தினியனோட கிரியோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வெள்ளை கலர் கோட்டு போட்டு இவங்க தான் அதுன்னு சொன்னாங்கல்ல நான் அந்த கம்பவுண்டரு, அவங்கள பிடிச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லை அப்படின்னு நம்ம வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட வந்து போகிறாங்க. ஒருத்தவங்க ரோஸ் கலர் வந்து ஷர்ட்டையும் பேண்ட்டும் போட்டுட்டு இருக்காங்க. மரியாதையாக சொல்கிறா, நீ சொன்னனால தான் அவங்கள்ட்ட நான் கொடுத்தேன், ஆனால் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு என்னை அடிக்காதீங்கண்ணே, ஒருத்தவங்க சொல்ல சொன்னாங்க அதான் சொன்னேன், நான் போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே ஒரு அம்மா வராங்க. நீ யார் சொல்லி இது மாதிரிலாம் பண்ண, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து கேட்குறாங்க வெற்றி. மரியாதையாக என்கிட்ட அடி வாங்காதம்மா சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. என்கிட்ட ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டை தேடி வேக வேகமாக போகிறாங்க நம்ம வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாரும் அந்த வீட்டை வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அந்த கம்பவுண்டர் வந்து அந்த வெள்ளை கலர் துணி போட்டு சரண்யாவோடதை வாங்கிட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க, நான் உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டேன், அதனால தான் எல்லா உண்மையும் சொல்கிறேன், இங்கே யாரோ ஒருத்தவங்க வெற்றின்னு வந்தாங்க, உங்களை பற்றி தான் தேடுறாங்க, உங்கள் அட்ரஸ் எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க, பார்த்து உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. சக்தி வந்து வேக வேகமாக வந்து ரங்கநாயகி வீட்டுக்கு வராங்க. சரண்யா வராங்க. அந்த இடத்துல ரங்கநாயகியும் சகுந்தலாவும் சுவாரஸ்யமாக சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை சக்தியும் சரண்யாவும் பார்த்துடுறாங்க. நீ எல்லாம் ஒரு அம்மாவான்னு சரண்யா வந்து கண்ணா அப்படின்னான்னு ரங்கநாயகி அம்மாவும் திட்டிகிட்டு இருக்காங்க. என்னடி என்ன திட்டிகிட்டு இருக்க, நீ தானடி என்னை அடிக்கிறேன்னு சொன்ன, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே தான் பேசுவியா? சகுந்தலா வந்து தப்பானவ, அவ தான் என்கிட்டேருந்து என் பாப்பா வந்து ஆள் வச்சு எடுத்துகிட்டு போயிருக்கா, இது எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சக்தியும் சரண்யாவும் பேசுகிறாங்க. எந்த வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் தான் காரணமான்னு சகுந்தலா வந்து பேசுகிறாங்க. சம்மந்தி கரெக்டாக தான் நீங்கள் பேசுகிறீங்கன்னு ரங்கநாயகி அம்மா வந்து சகுந்தலாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னோடத காணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சரண்யா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ரங்கநாயகி கிட்ட நீ என்ன வெக்கமே இல்லாமல் இவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சரண்யா, ஏய் அப்படி தாண்டி பேசுவேன், என்ன பண்ணுவேன், நீ வந்து நான் வேணான்னு சொல்லிட்டு மீனாட்சி வீட்டில் தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டல, அந்த வீட்டில் இருந்தால் இப்படி தான் நடக்கும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கொஞ்சம் கோபமாக வந்து பேசுகிறாங்க ரங்கநாயகம்மா. சரண்யா வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு அம்மாவா, உன்னோட பேத்தியை காணும்னு சொல்லிட்டு நான் மாட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ என்ன ஓவரா திமிரா வந்து நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ரங்கநாயகி உன் ஆட்டத்தை நான் அப்புறமேட்டு முடிச்சு வைக்கிறேன், அதுக்கு முன்னாடி சகுந்தலா தானே இது மாதிரி பண்ணான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சரண்யா வந்து மாசம் வந்து சகுந்தலாவை போட்டு அட்டின்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓரளவு முடிய போகிற நேரமாக பார்த்து கடைசியாக வந்து நம்ம சரண்யாவை லைட்டாக தள்ளி விட்டாங்க. இல்லாட்டி வந்து சகுந்தலா வந்து மேலே போயிருப்பாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அந்தளவு மாசான சீனாக எடுத்திருந்தாங்க. கூடிய சீக்கிரம் முகத்திரையை கிளிக்காம விட மாட்டேன். என்ன சக்தி, நீ தானே இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்க. என் பொண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும்னு அந்த இடத்துல வந்து ஒன்றுமே தெரியாமல் வந்து நம்ம ரங்கநாயம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் உண்மையெல்லாம் புரிய வைக்கிறேன். நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து தப்பானவங்களுக்கு மட்டும் தான் சாதகமாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்தை எங்கே சொல்லணும் ஏது சொல்லணும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த வீட்டு பக்கம் வந்து வந்துடுறாங்க நம்ம வெற்றியும் அதுக்கப்புறமேட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்துடுறாங்க. ஆனால் இங்கே தானே எங்கேயாவது இருக்கும்னு சொல்லி லொக்கேஷன் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் கிட்டக்கு வந்துடுறாங்க. சரி நம்ம இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை வச்சுருக்கிறவங்க ரெண்டு பேரும் வந்து பின்பக்கம் கதவை வந்து திறந்து நின்னா ஆப்போசிட்டில் வந்து வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறத பார்த்துட்றாங்க. அச்சோ இவங்க எங்கேயும் வந்துட்டாங்களா, என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கதவை தாப்பா போட்டுட்டு திருப்பி வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல ரெண்டு கதவை தாப்பா போட்டிருக்காங்க. அண்ணா அந்த வீடு தானே எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வந்து வெற்றி வந்து கதவை தட்டுறாங்க. ரெஸ்பான்ஸே இல்லை. சரி அவன் கதவை தான் தட்டிகிட்டு இருக்கான், எப்படி இருந்தாலும் உள்ளேயும் ஒரு கதவு இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது காம்பவுண்டுக்கே வந்து டோரை தான் போட்டிருக்காங்க போல இருக்குது. கதவை வந்து உடச்சிட்டாங்க நம்ம வெற்றி. அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளேயும் ஒரு டோர் இருக்குது, அதையும் வந்து உடச்சிட்டு மாசா வந்து வெற்றி வந்து எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு டோர் வந்து ஓப்பனாக இருக்குண்ணே, இங்கே தானே ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும், வானா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நாலாபுறமும் வந்து தேடுறாங்க. ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி நிற்கிது, மூணு வழி பிரியுது. நம்ம மூணு பேர் இருக்கோம், மூணு சைடு வந்து தேடுவோம், அப்போ தான் ஏதாவது ஒரு இடத்துல அவங்க சிக்குவாங்க. இன்றைக்கி அவங்கள மாட்டாமல் விடக்கூடாதுடா, அவங்க கிட்டேருந்து இருக்கிறத நம்ம வாங்கியே ஆகணும், மாட்டி விட்டு அவங்கள உள்ளே தள்ளியே ஆகணுங்கிற மாதிரி வெற்றி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முன்ன நாலாபுறமும் வந்து தேடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பக்கமும். வெற்றி வந்து ஒரு வழியாக வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்றாங்க. உடனே அவங்க ஒரு சந்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு காய்கறி இதெல்லாம் ஏற்றி வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக வந்து லோடு வந்து போயிட்டு இருக்கு போல இருக்கு. அந்த இடத்துல என்னையா இப்போ பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சியாக பட்டமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கையில் இதை வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கியேன் மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டுவோம். இப்போ என்ன பண்ணலாம், வெற்றி வேற துரத்திக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அந்த வண்டி போகுதுன்னு சொன்னல, அந்த வண்டியில் கொஞ்சம் காய்கறி வந்து எடுத்து வச்சுட்டு இவங்க கொண்டு வந்ததை அந்த இதில் வந்து வச்சிடுறாங்க போல இருக்கு. இதை பார்க்காம வந்து அப்படியே வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு அந்த சின்ன யானையோட வந்து போயிட்டு இருக்காங்க வண்டியில். சக்தியும் வந்து ஒரு பக்கம் போலீஸில் வந்து புகார் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. திலகவதியை தான் மீட் பண்ணி புகார் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி இந்த சின்ன யானையை தாண்டி தான் ஓடி வந்துட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி என்னடா அது, அவங்களையும் காணோம், கையில் கொண்டு வந்ததையும் காணோம், என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பட்டமாக இருக்காங்க. இந்த சின்ன யானை போகிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க வேறு டேரெக்ஷனில் வந்து ஓடிட்டாங்க. வெற்றி வந்து அவங்கள டோட்டலாக வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த சின்ன யானையும் வந்து அவங்கள தாண்டி வந்து கடந்து போயிருது அந்த இடத்துல. நம்ம சக்தி வந்து எஸ்பியை வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு அவங்கள்ட்ட வந்து நடந்ததெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன செய்ய போகிறோம் எது செய்ய போகிறோம்னு தெரியல மேடம், நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாங்க. ஒரு முப்பது பேர் கிட்ட தானே இதை வந்து எடுக்கிறவங்க இருக்காங்க, அந்த முப்பது பேரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க மேடம், ஃபோன்லாம் எடுக்கிறாங்க, அட்டன் பண்ணுறாங்க, ஆனால் ஒருத்தவங்க மட்டும் எடுக்கவே இல்லை. ஓ அப்படியா, அப்போனா அவங்க தான் ஏதாவது பண்ணியிருக்கணும், அந்த ஃபோட்டோவை மட்டும் காட்டணும்னா அந்த ஃபோட்டோ காட்டுறாங்க. இவங்களை வந்து தூக்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவளோட ஃபோன் லொக்கேஷன் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், வா சக்தி நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த எஸ்பியும் நம்ம சக்தியும் வந்து ஒன்றா வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க.
நம்ம சகுந்தலாவோட அசிஸ்டன்ட் வந்து போயிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து போயிட்டு காய்கறி எல்லாம் ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துலேருந்து வந்து அவங்க வச்ச பொருளை வந்து டப்புன்னு வந்து எடுத்துட்டாங்க. அதே சூப்பர் மார்க்கெட்டில் தான் லொக்கேஷன் வந்து காட்டுது. நான் ஜீப்பை வந்து பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் டக்குன்னு போங்கன்னொன்னே சக்தி வந்து வேக வேகமாக உள்ளே வந்து போகிறாங்க. எங்கடா அது இங்கே தானடா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கரெக்டாக வந்து காய்கறியிலேருந்து எடுக்கிறாங்க. உடனே வந்து சக்தி வந்து திரும்பி பார்க்குறாங்க. டேய் மரியாதையை கொடுத்துருங்கடா, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து பின்னாடியிலேருந்து ஒரு பொருள் வந்து எடுக்கிறாங்க. மரியாதையை இங்கேருந்து ஓடிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து எஸ்பி வந்து மாதம் வந்து தடுக்க போகிறாங்க. வேற லெவலில் அஞ்சுனே சொல்லலாம் எபிசோட்.